அனைவருக்கும் வணக்கம். இந்த புது பதிவில் உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா, பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று ஞாயிற்றுக்கிழமை கார்த்திகை மாதத்தில் வருகின்ற ரவி பிரதோஷம். ரவி பிரதோஷம்னா என்ன, நேரத்தில் நாம் என்ன வழிபாடுகளை மேற்கொள்ள வேண்டும், அதனுடைய பலன்களை இந்த பதிவில் நாம் விரிவாக பார்க்க போறோம். இது போன்ற பல பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க ஜீவி தெய்வீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. என் முழு பதிவும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எதனா சந்தேகம் இருந்தா கமெண்ட் மூலமா தெரிவிங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். ரவி பிரதோஷம். ரவி பிரதோஷம்னா என்ன, அந்த விரதத்தின் பலன்கள் என்னன்றது ஒன்னொன்னா நாம பார்க்க போறோம். ஒவ்வொரு மாதத்திலும் இரண்டு பிரதோஷங்கள் வருகின்றன. பௌர்ணமி மற்றும் அமாவாசை பின் வரக்கூடிய பதிமூன்றாம் நாளில் வருகின்ற திரியோதிசை திதியில வருகின்ற நாள் தான் பிரதோஷம் என்று ரொம்ப சிறப்பாக அழைக்கப்படுகிறது. இந்த பிரதோஷ காலம் மாலை நாலரை மணிலிருந்து ஆறரை மணி வரக்கூடிய இந்த காலம் பிரதோஷ காலமாக விளங்குகிறது. ரவி பிரதோஷனா என்ன? ரவி என்றால் சூரியன் என்று பொருள். ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வருகின்ற இந்த பிரதோஷத்தை நாம் ரவி பிரதோஷம் என்று அழைக்கிறோம். இந்த ரவி பிரதோஷத்தில் எவர் ஒருவர் விரதம் இருந்து வழிபடுகிறார்களோ அவருடைய வேண்டுதல் விரைவில் அவங்களை வந்தடையும். அது மட்டும் இல்லாமல் பிரதோஷங்களில் மூன்று பிரதோஷங்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அது என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமையில் வருகின்ற ரவி பிரதோஷம், திங்கட்கிழமையில் வருகின்ற சோமவார பிரதோஷம், சனிக்கிழமையில் வருகின்ற சனி பிரதோஷம். இந்த மூன்று பிரதோஷங்கள் நாம் விரதம் இருந்து சிவனையும் நந்தியும் வழிபட்டால் நம் வாழ்வில் இருக்கும் அனைத்து கஷ்டங்களும் விலகி நன்மை உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் நம் வாழ்வில் இருக்கின்ற பாவங்கள் அனைத்தும் தொலைந்து போகும். எவர் ஒருவர் பதினோரு மாதங்களில் வருகின்ற பிரதோஷங்களில் விரதம் இருந்து சிவனை வழிபடுகிறார்களோ அவர்களுடைய வேண்டுதல் விரைவில் இறைவனை வந்தடைய முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரவி பிரதோஷம் சொன்னாவே ஞாயிற்றுக்கிழமை வருகின்ற சூரிய பகவான், சூரிய பகவானோடு சேர்த்து நாம் சிவனை வழிபடும் போது அதனுடைய கூடுதல் பலன் நம்மளுக்கு விரைவில் கிடைக்கும். நாம் வேண்டுதல்கள் எதுவா இருந்தாலும் விரைவில் வந்து சேரும்ன்றது சிறப்பாக அனுபவித்து சொல்லப்படுகின்ற ஒரு அற்புதமான நாள்ன்றது இந்த ரவி பிரதோஷ நாள். இந்த ரவி பிரதோஷ நாள் அன்று நாம் சூரிய பகவானையும் சிவபெருமானையும் வழிபடுவதனால் நம் வாழ்வில் நீண்ட ஆயுள் மற்றும் ஆரோக்கியம் கூடி கிடைக்கும். எவர் ஒருவர் இந்த பிரதோஷங்களில் சிவபெருமானை நந்தி பகவானையும் வழிபடுகிறார்களோ அவர் வாழ்வில் இருக்கின்ற சூரிய தோஷம், புத்திர தோஷம், சர்வதோஷம், அனைத்து தோஷங்களையும் நிவர்த்தி கிடைக்கும். இந்த ரவி பிரதோஷ நேரத்தில நாம் விரதம் இருந்து வழிபடுறதுனால நம் வாழ்வில் பேர், புகழ், செல்வம், மகிழ்ச்சி, இன்பம், ஆயுள், ஆரோக்கியம் அனைத்து பலன்களும் நம்மளை விரைவில் வந்தடையும். அது மட்டும் இல்லாம இது அற்புதமான இந்த ரவி பிரதோஷ நேரத்தில ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை நாம் உச்சரிக்கும் போது நாம் வாழ்வில் அனைத்து கஷ்டங்களும் நீங்கி செல்வ செழிப்போடு வாழலாம். அது என்ன மந்திரம்ன்றது நான் சொல்றேன். இப்ப ரவி பிரதோஷம்னா என்ன, அதனுடைய சிறப்புகள் என்னன்றது தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்ப இந்த நேரத்தில் நாம் வழிபாடுகளை எவ்வாறு மேற்கொள்வது அப்படின்றது தெரிஞ்சுக்க போறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ரவி பிரதோஷம் ஞாயிற்றுக்கிழமையில வந்ததுனால ரொம்பவே சிறப்பு. அதனால அதிகாலையில எழுந்து நம்ம குளிச்சு முடிச்சுட்டு சுத்தம் செய்து சிவனுடைய படம் இருந்தா தொடச்சி வில்வ மாலை கொண்டு போட்டு பூக்களால் அலங்கரித்து வைத்துக்குங்க. அப்படி வீட்டுல வழிபாடு செஞ்சு முடிச்சிட்ட பிறகு கோயில்களுக்கு நீங்க மாலை வேளையில செல்லலாம். காலை வேளையில இந்த வழிபாடுகளை செய்யுங்க. மாலை வேளையில வில்வ மாலைகளையும் அருகம்புல் மாலையையும் நீங்க எடுத்துட்டு போய் சிவனுக்கும் அரு சிவபெருமானுக்கு நீங்க சாத்துறதன் மூலமாக சகலவித நன்மைகளும் உண்டாகும். அது மட்டும் இல்லாம அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு அபிஷேகத்துக்குண்டான பொருட்களை நீங்க வாங்கி கொடுக்கறதுனால அதனுடைய கூடுதல் பலனும் உங்களுக்கு கிடைக்கும். அபிஷேகத்துக்கு உண்டான பொருட்கள் நாம் வாங்கி கொடுத்தால் என்னென்ன நற்பலன்கள் இருந்து இருக்கின்றது அப்படின்றது ஒரு பதிவா நான் கொடுத்திருக்கேன். அதனுடைய டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குற, சென்று பாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஞாயிற்றுக்கிழமை வருகின்ற இந்த பிரதோஷம், ரவி பிரதோஷம், இந்த நேரத்தில் நாம் சிவபெருமானுக்கு முழு விரதம் இருந்து வழிபாடுகளை மேற்கொண்டால் நாம் வாழ்வில் முக்தி கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம ஆயுள் ஆரோக்கியம் நீடிக்கின்றது ரொம்ப சிறப்பாக நம்பப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல நம்ம வீட்டுல வழிபாடு செஞ்சா ஒரு அரிசி மாவு கொண்டு நாம் விளக்கு ஏற்றி வழிபடலாம். அது மட்டும் இல்லாம ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை நாம் உச்சரிக்கும் போது நாம் வாழ்வில் இருக்கின்ற பாவங்கள் தொலைந்து நம்ம சகல செல்வங்களும் வந்து சேரும்ன்றது ரொம்ப அற்புதமாக அனுஷ்டிக்கப்படுகிறது. அதனால அந்த மந்திரங்கள் என்னன்றது நம்ம பார்க்கலாம். இப்ப இந்த மந்திரத்தை நான் ஸ்கிரீன்லயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் லிங்க்லயும் கொடுக்குறேன், இப்பவும் சொல்றேன். அந்த மந்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மிருதுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அமிர்தஸ்தாய சர்வாய மகாதேவாய நமக. இந்த மந்திரத்தை நீங்க நூத்தி எட்டு முறை பாராயணம் செய்யுங்க. அப்படி முடியல, இது சொல்ல உச்சரிப்பு வரல அப்படின்னு சொல்றவங்க ஒரு எளிமையான மந்திரம் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஓம் நம சிவாய. இந்த மந்திரத்தை கூட நீங்க நூத்தி எட்டு முறை முழு அன்போடு பக்தியோடு பாராயணம் செய்யுங்க. இந்த ரவி பிரதோஷம் ரொம்ப சிறப்பு வாய்ந்த பிரதோஷம். எவர் ஒருவர் ஞாயிற்றுக்கிழமையில் விரதம் இருந்து வழி சூரிய பகவானை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு எல்லாவித நன்மைகளும் உண்டாகும். வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும், அரசாங்க உத்தியோகமாகவே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வாழ்வில சந்தோஷம், மகிழ்ச்சி, எல்லா விதமான சகல நன்மைகளும் நம்மளுக்கு உண்டாகும். அதனால இந்த ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்த்து இந்த பிரதோஷ காலமும் வந்ததுனால இந்த சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தையும் உச்சரிங்க. நம்ம இந்த ஞாயிற்றுக்கிழமையில சூரிய பகவானையும் சிவபெருமானையும் சேர்த்து வழிபடுவதனால நம்மளுக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். இரண்டு தெய்வங்களுடைய ஆசையும் நம்மளுக்கு கண்டிப்பா கிடைக்கும். சூரிய பகவானுடைய அருள் நம்மளுக்கு கிடைச்சிட்டா நம்ம வாழ்க்கையில பேரு, புகழ், செல்வம், கல்வி, மகிழ்ச்சி, ஆயுள், ஆரோக்கியம், வேலை, எல்லா செல்வங்களும் கிடைக்கும். அதோடு சிவபெருமானுடைய அருள் நம்மளுக்கு சேர்றதுனால நம் வாழ்வில் செய்த பாவங்கள் எல்லாம் தொலைந்து போகும். உங்க ஜாதகத்தில் இருக்கிற சூரிய தோஷம் கூட நீங்க விலகிடும் இந்த வழிபாடுகளை மேற்கொண்டால். அதனால நேரத்துல இந்த வழிபாடுகளை மேற்கொண்டு அதனுடைய முழு பலனையும் பெற வேண்டும். அது மட்டும் இல்லாம இந்த பிரதோஷ காலம் மட்டும் இல்லாம எந்த வேலையில மாலை வேலையில நீங்க என்ன வேலை செய்திருந்தாலும் சரி, நீங்க டிராவல் பண்ணியிருந்தாலும் சரி, தூங்கி இருந்தாலும் சரி, படிச்சிருந்தாலும் சரி, உட்கார்ந்து இருந்தாலும் சரி, ஒரு மந்திரத்தை உச்சரிங்க. அது என்ன மந்திரம்னு பாத்தீங்கன்னா ஓம் நம சிவாய மந்திரம். இந்த மந்திரம் வந்து மாலை நேரத்துல நாலரை மணிலிருந்து ஆறு மணி வரை வருகின்றது. விஷ்ணு காலம்ன்றது சொல்லப்படுகிறது. விஷ்ணு காலம் நேரத்துல நம்ம இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது சிவனுடைய முழு ஆசியும் நம்மளுக்கு கிடைக்கும். நம் நினைத்த காரியம் நினைத்தபடி விரைவில் நிறைவேறும். அதனால இந்த வழிபாடுகளை மேற்கொண்டு அவருடைய முழு அருளையும் பெற்று சூரிய பகவானையும் சிவபெருமானையும் முழு மனதோட மனதுல நிறுத்தி நீங்க பிரார்த்தனை செஞ்சு உங்க வழிபாடுகளையும் உங்க குறைகளையும் அவரிடம் சொல்லும் போது நினைத்தபடி கேட்டபடி அனைத்து செயல்களும் உங்களுக்கு நிறைவேறும். அதனால இந்த வழிபாடுகளை செய்து முழு பலனையும் பெற நான் முழு மனதோட பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதி விரைவில் உங்களுக்கு ஒரு புது பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.